கோவையில் 4 சக்கர ஆட்டோவை திருடிய இருவரை மடக்கி பிடித்த பொதுமக்கள் காவல்துறையினரிடம் ஒப்படைப்பு. வைரலாகும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை காந்திபுரம் பகுதியில் வீட்டிற்கு முன்பு நிறுத்தியிருந்த 4 சக்கர ஆட்டோ காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அதன் உரிமையாளர் இதுகுறித்து காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த ஆட்டோ புளியங்குளம் பகுதியில் சென்றபோது அதனை அப்பகுதியினர் மடக்கி பிடித்தனர். மேலும் இதுகுறித்து காவல்துறையினரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். அப்பொழுது அவர்களிடம் எந்த பகுதி என்று அப்பகுதி பொதுமக்கள் கேள்வி எழுப்பும்போது செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்றும் ஹோட்டலில் சப்ளையராக வேலை செய்வதாகவும் மற்றொரு நபர் வடவள்ளியைச் சேர்ந்த குமார் என்று பெயர்களையும் அவர்கள் வசிக்கும் பகுதிகளையும் பொய்யாக கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் அளித்த தகவலின் பெயரில் காந்திபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பிடிப்பதற்குள் ஒருவன் தப்பி ஓடியுள்ளான். மற்றொருவரை மடக்கி பிடித்த காவல்துறையினர் அவனிடம் நடத்திய விசாரணையில் துடியலூர் பகுதியைச் சேர்ந்த குஞ்சான் என்ற விவேகானந்தர் தப்பி ஓடியதாகவும் அதில் செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பதும் அவர்கள் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் பல திருட்டு வழக்குகள் உள்ளதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் காவல்துறையிடம் சிக்கிய செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். தப்பியோடிய குஞ்சான் என்ற விவேகானந்தனை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.